கூட்டணி வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்த அண்ணாமலை தற்போது வரைக்கும் மாறல அப்படின்ற ஒரு இருக்கு. ஏன்னா அமித்ஷா பங்கேற்ற மேடையில கூட நீங்க அதிமுக தலைவர்கள் குறித்து பேசல. அதே போன்று கோவையில் நடைபெற்ற இளையராஜா கூட்ட நிகழ்ச்சியில கலைஞர் ஐயா, தளபதி ஸ்டாலின் ஐயான்னு சொன்னவர் அதிமுக தலைவர்கள் குறித்து எந்த விதமான கருத்தும் பேசல.
அண்ணா அண்ணே நான் நான் அண்ணே நான் பிஜேபியினுடைய தொண்டனா, உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி வளர்ச்சிக்காக மட்டும்தான் நான் இருப்பேன். மற்ற கட்சி வளர்க்குறதுக்காக நான் செகண்ட், அதே நேரத்தில் அதே நேரத்தில் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது ஒரு தொண்டனாக நான் கட்டுப்படுறேங்கண்ணா. எங்களுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, தொண்டனாக கட்டுப்படுறேன். சில இடத்துல எங்கே வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டுமோ அங்கே வாயை மூடிக்கொண்டிருக்கின்றேன், எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேசுறேன். உறுதியாக தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான். அதே நேரத்தில் எந்த கட்சியும் நான் திறந்தாழ்ந்து பேசல. இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. இளையராஜா ஐயாவை நான் காலையில் எங்க வந்து பார்த்தேன், நம்ம நம்ம மாநகரத்துக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம வரவேற்கலாம் எப்படி இருக்கும். ஐயாவை காலையில் சந்தித்த பொழுது ஐயா ஆணை சொன்னாங்க, நீ சாயந்தரம் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பா, வந்து பார்த்துட்டு போ வா அப்படின்னாரு. ஏன்னா இளையராஜா ஐயா சொன்ன பிறகு எப்பொழுதுமே தட்டாமல் கேட்கக்கூடிய மனிதன் நான். நிகழ்ச்சிக்கு போனேன். ஐயா சொன்னாங்க, சரி மேடைக்கு வாங்க அப்படின்னு. மேடைக்கு போய் பேசும் பொழுது அது அது அரசியல் மேடையாக நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா இதே இளையராஜா ஐயா மேடையில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. ஏன்னா பிறந்த நாளே மாத்திக்கிட்ட நட்பு இருவருக்கும் இருக்கார், அதை எடுத்து காட்டணும். அதே நேரத்தில் எனக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை கடந்த ஒரு நான்கைந்து மாதங்கள் அழகா பண்ணியிருக்காங்க. அவருடைய சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா மிக அழகா அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இளையராஜாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மாநில அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதைத்தான் நான் சொன்னேனோ தவிர, ஏன்னா மற்ற தலைவர்கள் பேரை சொல்லவில்லை, அதற்காக கொச்சப்படுத்திட்டாங்க அர்த்தம் இல்லைங்க. கலைஞர் கருணாநிதி ஐயா தனி நட்பு, பிரதமர் ஐயா இளையராஜா ஐயாவுக்கு செய்ய செய்ய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் செய்யறாங்க. அதை அந்த மேடையில சொல்லாம வெறும் அரசியல் மேடையாக நான் பயன்படுத்தி நாங்க இது நாங்க அப்படின்னு சொன்னா தப்பா, அது இளையராஜாவை கொச்சைப்படுத்துறது போல் இருந்திருக்கும். அதனால் மிச்ச எந்த யாரு மேலே காழ்ப்புணர்ச்சி இல்லைங்கன்னா எங்கே எதை சொல்ல வேண்டுமோ நிச்சயமாக அங்கே அதை சொல்லுவோம்.
ஏன்னா இளையராஜா வச்சு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூட ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசியிருந்தாங்க. அவங்க நீங்க பெயரை குறிப்பிடலைன்னா அதிமுக தலைவர்கள்
அண்ணே தனிப்ப அண்ணே அண்ணே அண்ணா அம்மையார் அவங்க பேரு ஜெயலலிதா அம்மையாருடைய பேரு தனிப்பட்ட முறையில அது அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, பெரிய ஆளுமை அவங்க விடுங்கண்ணா. நான் இங்கே குறிப்பாக சொல்லிக் கொண்டிருப்பது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் இளையராஜா ஐயாக்கு என்ன செஞ்சிருக்கோம் மேடையில சொல்லிட்டேன். எல்லாரையும் தாண்டி கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் இளையராஜா ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு இருக்கு. அது வேற எந்த அரசியல் தலைவரும் சொல்ல முடியாது, எங்க நிலையத்துக்கு தனிப்பட்ட நட்பு இருக்கு, அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இதுல ஒரு தலைவர் பேர் சொல்லல சொன்னாங்க அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை இது ஒரு விஷயம் கிடையாது.
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து வேண்டாம், அதனால அது வேண்டாங்க அண்ணா.
இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க. சாமி, ஒரு நிமிஷம்.
அண்ணா, நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நைனா அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல.
இல்ல, கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு
எனக்கு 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 தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள இது இருக்கட்டும். பே நேரம் வரும்போது பேசுவாங்க.
இல்ல கூட்டணியில இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து சொல்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
அண்ணா, அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாங்க அண்ணா. அண்ணா, இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் வரும்போது அவங்ககிட்ட கேளுங்க
பாஜக தலைவராக அண்ணாமலை மாற்றப்பட்ட பிறகு அவரது ஆதரவாளர்கள் தனியா தான் செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து கோவை பொறுத்த வரைக்கும் வானதி சீனிவாசனுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, போட்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதே போன்று உங்களது ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக தகவல்களை போடுறாங்க.
அண்ணா. அண்ணா, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு இது என்னுடைய மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. நீங்க கேட்கலாம், அண்ணா ஏன்னா ப்ரெஸ்ஸை பார்க்கணும்? இதுக்காகத்தான் நான் ப்ரெஸ்ஸை பார்க்கறது இல்லைங்கண்ணா. எதுக்குன்னா அண்ணே, இந்த கூட்டணி பத்தி என்ன, நமக்கு தேவையில்லாத வேலை, யாரோ பேசிட்டு போறாங்க, நமக்கு என்ன, தலைவர் இருக்காங்க பேசட்டும். அண்ணா, கடந்த இரண்டு மாதத்துல மூன்றாவது முறையாக பத்திரிகை நண்பர்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். மூன்றாவது முறை. நான் அதுக்கு மேலே எங்கேயுமே பார்க்கலீங்க அண்ணா, நீங்களே செக் பண்ணிக்கங்க. காரணம், என்னை பொறுத்தவரை எல்லோருடைய அரசியல் வாழ்க்கையும் பூஜ்ஜியத்துல தாங்க நான் முடியும். அது இயற்கையினுடைய நியதி. எல்லா பெரிய தலைவர்ல இருந்து பாருங்க. ஏன்னா ஃபைனலா பதவியெல்லாம் இல்லாம தோல்ல துண்டை போட்டு வீட்டுக்கு போகணும். அப்படித்தான் அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கணும். யாருமே ஹைலி எல்லாம் அரசியல் வாழ்க்கையை முடிக்க முடியாதுங்கண்ணா. பதவி இல்லாம தான் போவீங்க. அது எல்லோருக்கும், தொண்டருக்கும் பொருந்தும், தலைவனுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். நான் அப்படித்தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கறேன். யாருமே இங்க பெர்மனன்ட் பவர்லாம் வரல. செகண்ட் குரூப்பிசம், லொட்டு லொசுக்கு, அந்த பஞ்சாயத்துல எங்கிட்ட கிடையவே கிடையாதுங்க. எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் நான். அதே நேரத்துல நாம வாழுகின்ற வாழ்க்கை என்பது எண்பது வயசு தொண்ணூறு வயசு, அதுக்குள்ள நல்லது பண்ணிட்டு போகணும். பெர்மனண்டா நான் தான் பெர்மனண்டா நான் தான் உட்கார்ந்துருப்பேன். இது என் ஊரு, என் சேரு. நான் பதவியில் இருக்கும் பொழுதே தலைவர் பதவியை வெங்காயம்னு சொன்னாங்க. ஏன்னா வெங்காயத்தை உருக்கி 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 ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி தான் லைஃப். அதனால அன்பு நண்பருக்கு எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த சமூக வலைதளத்துல சண்டை போடாது. அதெல்லாம் பிரியா நல்லா வெட்டி வேலை, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோள், சண்டை போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அதெல்லாம் நீங்க அதுக்குள்ள போகாதீங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானே சமூக வலைதளத்துல இல்லை. என்னோட செல்போன் எடுத்து பாருங்க, எங்க ட்விட்டர் ஆப் வச்சிருக்கேன், எதுவுமே இல்லை. தேவைன்னா ட்வீட் போட்டு வெளியே வந்துடுறேன். ட்வீட் எதுக்கு? உங்களுக்கு செய்தி சொல்லணும். அதை போய் படிச்சு அதுக்கு ரெண்டு கமெண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க. எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை? நிம்மதியாக உங்க வாழ்க்கையை வாழுங்க. அரசியல் மாற்றம் ஒரு நாள் அது நடந்தே தீரும் தமிழகத்தில். அது யாராலும் தடுக்க முடியாதுங்கண்ணா. அந்த நாளுக்காக காத்திருப்போம். இடையில இது நடக்கும் அது நடக்கும். அதனால என்னுடைய ஆதரவாளர், என்னோட ஆதரவாளர்ல யாரும் இல்லைங்கண்ணா, எல்லாரும் நண்பர்கள். ஆதரவாளர்னா என்னன்னா பெரிய தலைவனா, எல்லோரும் ஈக்குவல் தான். நாளைக்கு என் பதவியில் ஒருத்தர் வந்து உட்காருவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்கன்னா எல்லோரும் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தலைவர்கள்.
தனிப்பட்ட முறையில ஆக்டிவ் பாலிடிக்ஸ் டெய்லி பண்ணுங்க. இன்னைக்கு அது தேவையில்லை. நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, புது டீம் இருக்கிறாங்க, அவங்களாம் நிம்மதியா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடத்துலையும் நாமே இருக்கணும், எல்லாத்துலையும் நம்ம முகம் இருக்கணும், டெய்லியும் போய் பிரஸ்ஸை பார்க்கணும், டெய்லி கருத்து சொல்லணும், தேவையில்லை. தலைவர்கள் இருக்கிறாங்க, சொல்றாங்க. இது போன்ற ஒரு வேலை கொடுக்கும் பொழுது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களை பார்த்துட்டு போறேன். அதனால தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ள சேர்த்திடாதீங்க.
இல்ல, இன்றைய இன்றைய நிகழ்ச்சியில கூட இந்த பிளெக்ஸ் பேனர்ல வானதி சீனிவாசனுடைய புகைப்படம் தவிர்க்கப்பட்டிருக்குது.
நான் எல்லா குரூப்ல இருந்து வெளியே இருக்கிற ஆளு.
ஏன்னா அவங்க கோவை தேர்தல் சட்டமன்ற உறுப்பினர்.
தலைவா நான் பார்க்கல, தலைவா இப்பதான் நான் பார்க்கறேன், நான் தெரியாது தலைவா. இல்ல ஆல் இந்தியா
இதுலங்க இது வந்து காமனா தமிழ்நாடு முழுக்க இருக்கும். சென்னையில அமைச்சர் பண்ணும் பொழுது அதுதான்.
அண்ணா இது அண்ணா எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி பாக்குறேன், நான் அதை பார்க்கல. ஆனா இது வந்து ஆல் இந்தியா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு நட்டாஜி இருக்கிறாங்க, முருகன்ஜி இருக்கிறாங்க, நம்ம தலைவர் நயினார் இருக்கிறாங்க.
சார், ஆல் இந்தியா புரோட்டோகால்னாலும் அந்த மேடம் வந்து விமன்ஸ் விங்கினுடைய நேஷனல் பிரசிடென்ட் இல்ல சார்.
அண்ணா இந்த பிரஸ் மீட் நான் பண்றதுனால நான் இருக்கேன். இந்த பிரஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறம் நான் இருக்க மாட்டேன்.
சார், ஒரு நிமிஷம். அப்படியே இருந்தாலும் தேசிய தலைவர் அவங்க விமன்ஸ் விங்கினுடைய தேசிய தலைவர் தானே அவங்களும்.
மகளிர் அணியினுடைய மாநில தேசிய
அண்ணா அவங்க மகளிர் அணி நிகழ்ச்சியில போட்டுக்கலாம், எனக்கு தெரியல. இது ஆல் இந்தியா வந்து இது ஒரு மோடிஜியினுடைய பதினோரு ஆண்டுகள் பிரஸ் மீட்டுங்கண்ணா.
இல்ல, எல்லாருக்குமான
மோடிஜியினுடைய பதினோரு ஆண்டுகள் பிரஸ் மீட்.
எது எப்படி போடணும்னு கட்சி நிகழ்ச்சிக்கு நாங்க தாங்க நடத்துறோம், நாங்க தான் நடத்துறோம்.
ஆமா தலைவா, என்னை தேவையில்லாம அந்த ஒம்பளை மாட்டி விடாதீங்க. என்னை அந்த பிரஸ் மீட்டுக்கு வர சொன்னாங்க. என் போட்டோ போட்டிருக்கிறதை இப்பதான் திரும்பி பாக்குறேன். அதனால அந்த போட்டோ பஞ்சாயத்துல இருந்து வெளியே வந்துருவோம். அக்கா என் வானத்தைக்க நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி இருக்கேன்?
இதே மாதிரி பேசப்பட்டிருந்தா இல்லைங்களா?